உங்க அம்பட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிறேன். பொண்ணு தாயி இன்னைக்கு ஒரு நல்ல குழம்பு ஒன்று செஞ்சு காட்ட போறேன். என்ன குழம்பு அப்படின்னு கேட்டா கொள்ளு குழம்பு. இது என்ன பெரிய கம்பசூத்திரமா நீங்க எனக்கு சொல்லித்தர அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சொல்லுவாங்க, இளைச்சவனுக்கு எள்ளு கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படிம்பாங்க. அப்படின்னா யாராச்சும் இழைச்சிருந்தான்னா அந்த வீட்டு பிள்ளைங்களுக்கு எள்ளுருண்டை செஞ்சு தருவாங்க. ஏன்னா எள்ளுல நல்ல கொழுப்பு சத்து இருக்கு. அதுக்கு தான் நம்ம நல்லெண்ணெய் கூட பயன்படுத்துறோம் பாருங்க. உடம்புக்கு கொழுப்பு சத்தும் தேவை. கொள்ளு எதுக்குன்னு கேட்டாக்க இளைக்கிறதுக்கு. இந்த கொள்ளு குழம்பு கூட ஒரு மாசத்துல 2 தடவை செய்வாங்க. அப்பெல்லாம் ஒண்ணு பார்த்துருக்கீங்களா, யானையெல்லாம் குண்டா இருக்கும், பசுமாடு கூட குண்டா இருக்கும். ஆனா குதிரை குண்டா நம்ம பார்த்ததே இல்லை. ஏன்னா அது திங்கிறது என்ன? கொள்ளு. அது கொள்ளு ஊற வச்சு அதுக்கு கொடுப்பாங்க, பையில போட்டு விட்டுருவாங்க. அது பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். உடம்பு நல்ல விருங்குன்னு இருக்கும். அதுக்குத்தான் நம்மளை கூட கொள்ளு சாப்பிட சொல்றாங்க. பொறி கொள்ளுன்னு ஒண்ணு செய்வாங்க. அது என்ன தெரியுமா? இந்த கொள்ளை நல்லா ஊற வச்சு மண் தரையில போட்டு ஆத்திப்புட்டு இம்பிட்டு உப்பு மஞ்சத்தூள் காரத்தூளை போட்டு வெறும் சட்டியில போட்டு வறுத்து வச்சிருப்பாங்க. பேசுறதுக்கு வம்பு கிடைக்கலன்னா இதை வாயில போட்டுக்கிட்டு மென்னுகிட்டு இருப்பாங்க. இந்த பொறி கொள்ளு கூட ரொம்ப நல்லா இருக்கும். சரி, இன்னைக்கு கொள்ளு குழம்புக்கு என்னெல்லாம் தேவை அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி போடுறேன். கொள்ளு குழம்பு பேரை வச்சுக்கிட்டுக்கு முதல்ல நான் இதை சொல்லாட்டி எப்படி? கொள்ளு, கருவேப்பிலை, சாம்பார் தூள், மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், நல்லெண்ணெய், மிளகு, கொள்ளு வேக வச்சு வடித்த தண்ணி, புளித்தண்ணி, பூண்டு, கடுகு, தக்காளி, சின்ன வெங்காயம். இம்புட்டு தான். என்ன இம்புட்டு தான்னுட்டு 16 காட்டுறீங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிடுற பொழுது நல்லா இருக்கும். அப்புறம் இந்த பொண்ணுத்தாயி, நீங்க எதுக்கு பூண்டெல்லாம் பயன்படுத்தி சமைக்கிறீங்க, கொஞ்சம் சாத்வீகமா போகக்கூடாதா அப்படின்னு ஒரு அம்மா எழுதி இருக்குதான். அம்மா சாத்வீக குணமணியே, பூண்டு மருந்து, அதனாலதான் நான் பூண்டு லேகியம் சொல்லி கொடுத்தேன். எல்லாத்துலயும் பூண்டு போடுறேன்னா இது மருந்துங்கிறதுனால தானே நம்ம நாட்டுல அப்படி பயன்படுத்தி இருக்காங்க. சாத்வீகமா நாம இருக்கோமா? பூண்டு சாத்வீகம் இல்லைங்கிறீங்களே, நாம முதல்ல சாத்வீகமா இருப்போம். சில பேர் அப்படியெல்லாம் கேட்டா பதில் சொல்ல வேண்டி வருது பாருங்க. இப்ப நாம இதை எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போம்.
முதல்ல சட்டியை அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி, முதல்ல கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி, இதில் ஒன்று பார்த்தீங்களா, அந்த காரத்தூள் எதுக்கு வச்சுருக்கேன்னா நிறம் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு. மற்றபடி பாருங்க, இம்புட்டு மிளகு, மிளகு லேசாக வெடிக்கவும் பூண்டை போட்டுருவோம். பூண்டை போட்டு இது ஒன்றொன்னா வதக்கணும். மிளகு முதல்ல போடுறோம், அப்புறம் பூண்டை போடுறோம். பூண்டு லேசாக செவக்கணும். பூண்டு இந்த ஓரத்தில் லேசாக பாருங்க செவந்துக்கிட்டு வருதா, அப்போ இம்புட்டு கருவேப்பிலை. மற்றதுக்கெல்லாம் நம்ம ஒரு 4-5 கருவேப்பிலை போடுவோம், இதுக்கு நிறையாவே போடலாம். ஏன்னா எல்லாத்தையும் அரைச்சிட போகிறோம். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், அதுவும் மருந்து. இதுக்கு மிளகா வத்தல் போடுறது இல்லை, பச்சை மிளகா போடுறது இல்லை, மிளகு தான். நிறையா மிளகை போட்டுட்டு சாம்பார் தூளும் அதுவும் சும்மா கொஞ்சம் சாத்துறதுக்கு இந்த நிறம் வர்றதுக்காகத்தான் செய்வாங்க. சின்ன வெங்காயம் மருந்து, கருவேப்பிலை மருந்து, பூண்டு மருந்து, மிளகு மருந்து, இம்புட்டும் மருந்து சாமான் போட்டிருக்கிறோம். சரிங்களா? இது இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த கொள்ளை என்ன செஞ்சேன்னா ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு அதை நல்லா அவிச்சு, அது வடிச்ச தண்ணி இது. இந்த அவிச்ச கொள்ளை கொண்டாடினா பச்சை கொள்ளை மட்டும் கொண்டாந்து இங்க வச்சிருக்கிறா. முத்து பேச்சி, எனக்கு அவிச்ச கொள்ளை கொண்டா, இதை வச்சு குழம்பு செய்யணும் அப்படின்னுட்டு இங்க கொஞ்சம் அவிச்சு வச்சா எப்படிங்கிறீங்களா? சொல்றேன். இதா வதங்கிருச்சா? இதெல்லாம் வதங்கிருச்சா? கடைசியில எங்க காலத்துல இந்த தக்காளி போட மாட்டாங்க. ஆனா இப்ப இருக்கிற பயபிள்ளைகளுக்கு இந்த தக்காளி சுவை ரொம்ப பிடிக்குது. அதனால சரி உங்களுக்காக தான் போடுறேன். இல்லாட்டி எங்க காலத்துலலாம் இந்த தக்காளி போடுற வழக்கமே கிடையாது. புளி போடுறோம்ல, நல்ல மணமா இருக்கு. என்னெல்லாமோ கண்டுபிடிக்கிறாங்களே இப்ப. இங்க இதுல இருக்கிற மணம் அந்த நீங்கெல்லாம் பாக்குறீங்களா, இந்த கேமரால தெரிஞ்சா நல்லா இருக்கும்ல. சொல்ல முடியாது, எவ்வளவோ மாறுதல்கள் எல்லாம் கைக்குள்ள வச்சிருக்கோம்ல. இப்ப சினிமா படத்தை இப்படியே உக்காந்துக்கிட்டு பார்க்கலாம்னா பாருங்களேன். நாங்கெல்லாம் டென்ட் கொட்டாயில போய் பார்த்த சினிமாவை நீங்க எல்லாரும் இப்படியே பார்த்துட்டு ஆ ஓ எல்லாம் நீங்களா சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதுல பாதி அவிச்ச கொள்ள போட்டுறணும். நான் பாதிக்கு மேலேயே போட்டேன். ஏன் தெரியுமா? இந்த அவிச்ச கொள்ளு சவுக்கு சவுக்குன்னு வாயில ஆகப்படும், அது நல்லா இருக்கும். நான்லாம் சாப்பிட்டேன்னா பல்லு இடுக்கல போய் பூந்துக்கும். அதுக்குத்தே இந்த கொள்ளு அவிச்ச தண்ணி எதுக்கு வச்சிருக்கீங்கன்னா அதைத்தான் குழம்புல ஊற்ற போகிறோம். புளியை கரைச்சி வச்சா கூட இம்புட்டு அரைச்சோம்னா நல்லா உண்டன்னா குழம்பு ஆகும்ல, அதுக்கு இந்த கொள்ளு தண்ணி அவ்வளவு நல்லா இருக்கும். இப்போ என்ன செய்யலாம், இருங்க அம்பிடுதேன். இப்போ அடுப்பை அமுத்திட்டு எல்லாத்தையும் போட்டு கல்லோரல்ல நல்லா ருப்புறது அப்படிங்கிறாங்க. அரைக்கிறத ருப்புறது, இந்த பக்கம்லாம் ருப்புறது அப்படிங்கிறாங்க. அம்மா ஊர்ல எல்லாம் நல்லா கல்லோரெல்லாம் நல்லா ஆட்டிட்டு வழு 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 வழுன்னு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதை ஆறவும் இதை அரைச்சுக்கிட்டு எடுத்துட்டு வந்த பிறகுதான் மேல குழம்பு வைக்க போறேன். இப்ப இத அரைச்சிட்டு வந்தாச்சு. என்ன இதுல மிளகு பூண்டு அப்பா போட்டு எல்லாத்தையும் வதக்கணும்ல, தக்காளி பூண்டு எல்லாத்தையும். அதுதான் இப்போ நாம இந்த குழம்பு செய்ய போறோம். பூண்டு உரிச்ச தோல், நல்லெண்ணெய் ஊற்றி வேணுங்கிற அளவு விட்டுக்கிடுங்க, ரொம்ப வேணுங்கிறது இல்லை. ஏன்னா கடைசியில பச்சை நல்லெண்ணெயை ஊற்ற போறோம். அதுல கடுகை போட்டிருக்கேன், கடுகு வெடிக்கட்டும். நம்ம கருவேப்பிலை எல்லாம் கூட இதுலயே அரைச்சிட்டோம். இது ஒரு விதத்துல நல்ல மருந்து குழம்பு தான் இது. இது வெடிக்கட்டும், நல்லா வெடிக்கட்டும். பட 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 படன்னு வெடிக்கணும். ஒட்டு மொத்தமா எல்லாம் வெடிச்ச பெருட்டு இந்த அரைச்சி வச்ச விழுத போட்டுடலாம். இது கொள்ளு வேக வச்ச தண்ணி. இந்த கொள்ளு வேக வச்ச தண்ணியிலேயே மட்டும் உப்பை போட்டு குடிப்பாங்க, அவ்வளோ நல்லா இருக்கும் அது. எங்க அப்பதான் சொல்லும், அப்பதான் வீட்டுல லட்சுமி நிப்பான்னு. லட்சுமி நிப்பாளா நிக்க மாட்டாளாங்கிறது அப்பெல்லாம் புரியாது, பயப்படுவோம். ஐயோ வீட்டுல காசு பணம் எல்லாம் இல்லாட்டி என்ன செய்யறது அப்படின்னுட்டு. இப்ப இது நல்லா கொதிக்கும் போது பட் மஞ்சத்தூள் இது எல்லாமே நிறத்துக்கு தான். ஏன்னா மிளகோட காரமே நல்லா இருக்கும். இப்ப நம்ம முகத்துக்கு பவுடர் பூசுறோம்ல, நல்லா தான் இருக்கு பவுடர் பூசாட்டியில நல்லா தான் இருக்கு. அந்த மாதிரி இது போட்டாலும் நல்லா இருக்கு, போடாட்டியும் நல்லா இருக்கு. இது பாருங்க, இது ஒரு மாதிரி ஆரஞ்சுல இருக்கு, அது ஒரு மாதிரி சிவப்புல இருக்கு. மஞ்சத்தூள் போட்டாச்சு.
இப்பதான் எனக்கு சோதனை. என்னன்னு கேக்குறீங்களா? இந்த உப்பு போடுற போது மட்டும் எனக்கு கொஞ்சம் ரொம்ப என் மனசை போலவே ரொம்ப தாராளமா போட்டு விடுறேன். இப்பதான் எங்க அப்பத்தாவை நினைச்சுக்கிறேன். அது என்ன செய்யும்னா, இது இப்படி எடுத்து உப்பே இல்லைம்பாங்க, இன்னும் போடவே இல்லைல்ல. ஆனா அவங்க இப்படி பார்த்துட்டு எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. இன்னும் அந்த வித்தையை நான் கத்துக்கல. இது கொஞ்சம் கொதிக்கட்டும். ஏற்கனவே நம்ம வதக்கினது தான், அது ஒன்றும் பச்சை வாடை வராது. இப்பதான் எல்லார் வீட்லேயும் ஐஸ் பொட்டி இருக்குல்ல, ஃப்ரிட்ஜு வச்சிருக்கியல்ல, இதை நல்லா செஞ்சு அது வாட்டு நீங்கள் அதை வச்சு 2-3 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். கொள்ளு குழம்பு அம்புட்டு நல்லா இருக்கும். இதில் கொஞ்சமாக கொள்ளு வேக வச்சது இருக்குல்ல, அதை அப்படி போட்டுருவோம். அது நரிச்சு நரிச்சுன்னு வாயில ஆப்பிடும், நல்லா இருக்கும். பா, கையை வச்சே சமைச்சு பழகிட்டு இன்னைக்கு உங்களுக்காக நான் கரண்டி வச்சா எப்படி? சரிப்பட்டு வராது. இம்புட்டு குழம்புக்கு இம்புட்டு உப்பு. ஆற கூப்பிடுறேன்னு பாக்குறிய மீனாட்சி, நான் செய்யறது நல்லா இருக்கணும்னுட்டுதான். இல்லாட்டி உப்பு கறிக்குது தூன்ட்டீங்கன்னாக்கா கஷ்டம் இல்லை. மாஞ்சு மாஞ்சு செஞ்சிருக்கேன். நான் எங்க அப்பத்தா மாதிரி செஞ்சு பாக்குறேன். உப்பு மணம் எனக்கு சரியா தெரியுது. இப்ப இதுல நம்ம ஒரே ஒரு தக்காளி தான் போட்டிருக்கோம் புளிப்புக்கு. ஆனா அந்த காலத்துல தக்காளி போட மாட்டோம். இது புளி கரைச்ச தண்ணி இந்தா இதையும் போட்டுட்டு எனக்கு என்னமோ இன்னும் கொஞ்சம் உப்பு கேட்குமோன்னு தோணுது. போட்டுறதா வேண்டாமா? ஒரு கொதி வரட்டும், அப்புறம் சொல்றேன். உங்களுக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம். இன்னும் கொஞ்சம் சமைக்க தெரியுதோ இல்லையோ அத ஈடுகட்ட தெரியணும். நீங்க இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவீங்க? அட்ஜஸ்ட் பண்றதும்பீங்களா, மேக்கப் பண்றதும்பீங்களா? அப்படி ஏதோ ஒண்ணு. இது சரியில்லையா, இதுல கொஞ்சம் அதை போட்டு சரியாக்கிடணும். அது கத்துக்கிடணும். சமையலை விட அதை சரி கட்டுறதுங்கிறது இருக்கே, மனுஷங்களையும் சரி சமையல் பொருளையும் சரி, எல்லாத்துக்கும் அந்த சாமர்த்தியத்தை கத்து வச்சுக்கணும். தா இப்ப நேரம் நல்லா இருக்கு குழம்பு. அடுப்ப நல்லா சின்னதா வச்சுட்டு கொஞ்ச நேரம் கொதிச்சா அந்த முதல்ல விட்ட எண்ணெய் ஒரு ஓரமா வரும். இப்ப இதுல காய் ஒன்றும் போடுறது இல்லை, அந்த அவிச்ச கொள்ளு தான் அதுல அப்படி வாயில நரிச்சு நரிச்சுன்னு ஆகப்படும். மற்றபடி நல்லா குழம்ப கூட்டி எல்லாத்தையும் போட்டுட்டோம். இன்னும் என்னமோ சொன்னேனே, அடுப்பை அணைச்சிட்டு இம்பிட்டு பச்சை நல்லெண்ணெய ஊத்தணும். மாரியாத்தா, நம்ம ஒரு பொருள் செஞ்சோம்னா வீட்டுல இருக்கிறவங்க அப்படி சப்பு கொட்டிக்கிட்டு சாப்பிடணும். கொள்ளு குழம்பு வச்சியே அப்படின்னு அவங்க சொல்லிடக்கூடாது. அதுக்கு தான் இந்த மேல பச்சை நல்லெண்ணெயை ஊத்திருக்கேன் பாத்தீங்களா? இது சோத்துல போட்டு பெனஞ்சு ஒரு 4 உருண்டை சாப்பிட்டா போதும். எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்க நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் வச்சு செஞ்சு பார்த்துட்டு இந்த கொள்ளு குழம்பு செஞ்சது எப்படி இருக்கு, எவ்வளவு நாள் அந்த ஐஸ் பொட்டிக்குள்ள வச்சீங்க, எல்லாத்தையும் எனக்கு எழுதணும். சொல்லணுமா உங்களுக்கு? வேண்டாம் இல்ல, உங்களுக்கு தான் தெரியுமே, எல்லாம் பார்த்துட்டீங்களே, என்னெல்லாம் போட்டு வதக்கினோம், என்னெல்லாம் போட்டு அரைச்சோம். அந்த கொள்ளு அவிச்ச தண்ணியை மட்டும் கொட்டிடக்கூடாது, அதை வச்சுதான் இந்த குழம்பே. சரியா? இப்ப அருமையான கொள்ளு குழம்பு தயாராயிடுச்சு. இதோ சோத்தை வடிச்சு இதை போட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா பெனஞ்சு யாரை யாரெல்லாம் பார்க்குறேன்னா எல்லாருக்கும் ஆளாளுக்கு ஒரு உருண்டை கொடுக்க போறேன், உங்களையும் சேர்த்து. நீங்க எல்லாரும் நல்லா இருங்கப்பா. கொள்ளு குழம்பு சாப்பிட்டு உடம்பு நல்லா தின்னுன்னு இருக்கணும். சரிங்களா? கும்பிட்டுக்கிடுறேங்க.